ஐந்தாவது ஒரு கீரை, அற்புதமான கீரை, மனிதனுடைய ஆரோக்கியத்திற்கு அடித்தளமாக விளங்கக்கூடிய ஒரு கீரை, உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு கீரை, உள்ள இருக்கக்கூடிய அவயங்கள் வெப்பத்தினால் த துடிக்கக்கூடிய அவயங்களை எல்லாம் தணிக்கக்கூடிய ஒரு கீரை. அது என்ன கீரை? வெந்தயக்கீரை. வெந்தயக்கீரை அகத்திக்கீரையை விட, உண்மையிலேயே எல்லா வகையான கீரைகளை விட இந்த வெந்தயக்கீரையில சத்துக்கள் மிக அபரிதமாக இருக்கிறது. இன்னும் சொல்லணும்னா அகத்திக்கீரையை பச்சையாக சாப்பிட முடியாது, ஆனால் வெந்தயக்கீரையை பச்சையாகவே நம்ம சாப்பிடலாம். அப்போ நம்ம சொல்றது எல்லாமே பாருங்க, மேக்சிமம் பச்சையாக சாப்பிட்ற மாதிரியே தான் கொடுத்துருப்போம். அப்போ இந்த வெந்தயக்கீரை மனிதனுடைய ஆரோக்கியத்திற்கு அடித்தளமாக விளங்கக்கூடிய கீரை, உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடிய கீரை, உடலுக்கு பொலிவை கொடுக்கக்கூடிய ஒரு கீரை, உடலுக்கு வலிமையை கொடுக்கக்கூடிய ஒரு கீரை. அந்த கீரையில மற்ற கீரையில் இருக்கக்கூடிய சத்துக்களை குறிப்பாக சொல்லணும்னா நார் சத்தும் தாது உப்புக்களும் வைட்டமின்களும் மற்ற கீரைகளை காட்டிலும் சற்று அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கீரை, அதுதான் இந்த வெந்தயக்கீரை. இந்த வெந்தயக்கீரையை வச்சு ஒரே ஒரு சூரண ஹைலைட்டாக சொல்லலாம். ஒரே ஒரு சூரணம். அது என்ன சூரணம்னா சர்க்கரை வியாதிக்கு தான். சர்க்கரை வியாதிக்கு வெந்தயக்கீரையை வச்சு ஒரு சூரணம் செய்யலாம். அதுல மாதுளம்பழ ஓடு, வில்வ ஓடு, வெந்தயக்கீரை சாறு. மாதுளம்பழ ஓடு, வில்வ ஓடு, வெந்தயக்கீரை சாறு, இந்த மூணு கிடைக்குமா கிடைக்காதா? அப்போ ஒரு லிட்டர் அளவிற்கு வெந்தயக்கீரை சாறு எடுக்க வேண்டும். ஒரு லிட்டர் அளவுக்கு வெந்தயக்கீரை சாறு, இருநூத்தி ஐம்பது கிராம் அளவிற்கு மாதுளம்பழ ஓடு, இருநூத்தி ஐம்பது கிராம் அளவிற்கு வில்வப்பழ ஓடு. மாதுளம்பழம், வில்வப்பழம், வெந்தயக்கீரை எடுத்தாச்சா? இப்ப இந்த அரைத்த சாறுல மாதுளை ஓலத்தை மாதுளை ஓட்டை தட்டி போட்டு வில்வ ஓட்டையும் தட்டி போட்டு குறைந்தபட்சம் ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் நன்கு ஊற வைக்க வேண்டும். அப்ப என்ன செய்ய, சாரெல்லாம் நல்லா ஓடு என்ன செஞ்சுக்கிறோம், நல்லா உறிஞ்சி எடுத்துரும். இப்போ அதை எடுத்து வெயில நல்லா காய வைங்க. ஏனென்றால் வெந்தயக்கீரையும் துவர்ப்பு, மாதுளம்பழ ஓடும் துவர்ப்பு, வில்வ ஓடும் துவர்ப்பு. அப்போ துவர்ப்பு தன்மை நம்ம உடம்புக்கு அற்புதமான ஆற்றலை தரும். துவர்ப்பும் கசப்பும் தன்மை நிறைந்ததாகத்தான் இந்த மூன்றுமே இருக்கும். நீங்கள் சாப்பிடக்கூடிய எல்லா மருந்துமே பாருங்க, எந்த சுவை கொண்டதாக இருக்கும்? துவர்ப்பும் கசப்பும் தான் இருக்கும். ஏனென்றால் இந்த இரண்டு சுவைகளினுடைய குறைபாடு தான் நோய். நம்ம மற்ற நான்கு சுவை எடுத்துக்கிறோம், இந்த இரண்டு சுவை எடுக்காத பட்சத்தின இதனுடைய பிரதிபலிப்பாகத்தான் நமக்கு நோய் உருவாகிறது. அப்போ இந்த வெந்தயக்கீரை, மாதுளை ஓடு, வில்வ ஓடு, இந்த மூன்றையும் ஊற வச்சு நல்லா இடிச்சிட்டு அப்புறமேலு மிக்சியில் போட்டு அரைச்சி சலிச்சு பொடியாக்கி எடுத்து கொண்டு வச்சுக்கிட்டு நீங்கள் வழக்கமாக எடுக்கக்கூடிய டயபெட்டிக் உண்டான மெடிசனோடு சேர்ந்து இதனை காலை, மதியம், இரவு என மூன்று வேளையும் சாப்பாட்டுக்கு பின்னாடி சாப்பாட்டுக்கு பின்னாடி ஐந்து கிராம் அளவிற்கு எடுத்து சுடுநீரில் கலந்து சாப்பிட வேண்டும். சாப்பாட்டுக்கு பின்னாடி ஐந்து கிராம் அளவிற்கு சுடுநீரில் கலந்து சாப்பிட்டுக்கிட்டு நீங்கள் வழக்கமாக எந்த மருத்துவத்தில் சிகிச்சை எடுத்துக்கொண்டிருந்தாலும் அதனையும் ஃபாலோ பண்ணுங்க, இதனையும் எடுங்க. இதை எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு சுகரில் வேரியேஷன் தென்பட்டதுன்னா மாத்திரையினுடைய அளவு என்ன செஞ்சுக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொள்ளலாம். ஓகேங்களா? அடுத்ததாக இந்த வெந்தயக்கீரையை வச்சு இன்னொரு அற்புதமான ஒன்று, தொடர் இருமல், கக்குவான் இருமல், நாள்பட்ட இருமல், உடல் சூட்டினால் வரக்கூடிய இருமல், எப்பேற்பட்ட இருமலையும் போக்குவதற்கு உதவக்கூடிய ஒரு கீரை தான் வெந்தயக்கீரை. அப்போ இந்த வெந்தயக்கீரை யாருக்கெல்லாம் எந்த வகை இருமலினால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களுக்கு இந்த வெந்தயக்கீரையை வைத்து கசாயமாக செய்து கொடுக்கப்பட வேண்டும். வெந்தயக்கீரை கசாயம் எப்படின்னா, ஒரு கைப்பிடி அளவுக்கு வெந்தயக்கீரை, பத்து உலர் திராட்சை, பத்து உலர் திராட்சை விதையோடு இருக்கக்கூடிய உலர் திராட்சை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு கைப்பிடி அளவு வெந்தயக்கீரையை போட்டு ஒரு செம்பு அளவிற்கு தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து பாதியாக சுண்ட வைத்து அந்த தண்ணீரை வடிகட்டி கால் மணி நேரத்துக்கு ஒரு தடவை கொஞ்சம் கொஞ்சமாக டானிக் குடிப்பது போல் குடித்து கொண்டு வந்தால் எப்பேற்பட்ட இருமலில் இருந்தும் உடனடியாக நீங்கள் விடுபடலாம்.
நாள்பட்ட இருமலாக இருந்தாலும் சரி, கக்குவான் இருமலா, எந்த இருமலா குழந்தைகளுக்கு கூட நீங்கள் கொடுக்கலாம். அப்போ எல்லா வகையான இருமல்களுக்கும் ஒரு இரும்பு, அந்த இருமலுக்கு உண்டான டானிக்காக செயல்படக்கூடியது தான் இந்த வெந்தயக்கீரை உலர் திராட்சை கசாயம். ஓகேங்களா? ஓகே. அப்போ வெந்தயக்கீரையிலும் பலன்கள் நிறைய இருக்கிறது. இன்றைக்கு ஒரு சிறிய குறிப்பாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இதனை பயன்படுத்தி பாருங்க, பலனை உணருங்க. வாய்ப்பு கொடுத்தமைக்கு ரொம்ப நன்றி. பொறுமையாக கேட்டதுக்கு தங்களுக்கு நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.